தமிழக அரசியலை புரட்டி போடும் அடுத்த ஆடியோ வெளியானது கனிமொழி வசமாக சிக்கினார் பொங்கலுக்கு முந்தைய தினம் அண்ணாமலை டூ வழக்கு தொடர்பாக திமுக எம்பி பிடிஆர் பாலு மற்றும் முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஜாஃபர் சேட் இருவரும் செட்டிங் செய்யும் ஆடியோவை வெளியிட்டு பரபரப்பை உண்டாக்கியிருந்தார் இந்த அதிர்ச்சியிலிருந்து திமுக மீளாத நிலையில் தற்போது ஆர் ராசா ஜாஃபர் சேட்டுடன் பேசும் ஆடியோவை அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறார் இது பெரும் சர்ச்சையை நாடு முழுவதும் உண்டாக்கியிருக்கிறது டூ ஜி வழக்கில் நாங்கள் நிரபராதிகள் என கனிமொழி மற்றும் ஆர் ராசா ஆகியோர் கூறிவந்த நிலையில் தற்போது ஒவ்வொரு உண்மையாக அண்ணாமலை வெளியீட்டு வருது 2G வழக்கில் தற்போது வெளியில் இருக்கும் கனிமொழி மற்றும் ராசாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது இதோ வைரல் ஆகும் அண்ணாமலை வெளியிட்ட ஆடியோ என்னது என்னது சொல்லுங்க சார் சரி சரி ஒண்ணு நல்ல செய்தா நல்ல போயிட்டு இருக்கு வெரி குட் சார் அவங்கெல்லாம் வந்து போயிட்டாங்க அவங்க எல்லாம் குறைஞ்சல் பண்ணிட்டாங்க சரிங்க சார் ரொம்ப நல்லா ட்ரீட் இந்த இஷ்யூலாம் வந்து இது டேக்கிள் பண்ணிட்டாங்க ஆ இந்த இஷ்யூ நம்ம சொன்ன இஷ்யூ நம்ம நம்ம இந்த இஷ்யூலாம் வராமல் பார்த்துக்கலாம் ஆ எஸ் சார் வேற ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஆகிய தோற்று ஜாயின் பண்ணல ஆமாம் அவர் போய் சொல்லி நேற்று யார் ஜாயின் பண்ணாங்க சார் நேற்று அந்த அந்த அமைப்புக்கு தலைமை

நீங்கள் சரி சொல்ல வேண்டியதெல்லாம் எப்படி ராஜாவை தெரியும் எப்படி இங்கிலீஷில் எப்படி போய் பார்த்தேன் என்னங்கிறதா சொல்லி காப்பி மட்டும் கிடைச்சா நமக்கு நான் காட்டிக்கலாம் வாங்க சொல்லுறேன் இங்கே வீட்டுக்கெல்லாம் தைரியமாக வீட்டுக்கு வந்துட்டேன் பார்த்தானா இல்லை அதே வீட்டை சார் அந்த அவங்க சரிங்க